அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மார்கழி மாதத்துடைய பிரம்ம முகூர்த்த நேரத்துடைய ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாகவே நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரம்னாலே இறை வழிபாட்டுக்கான ஒரு நேரம். இந்த நேரத்தில் வைக்கக்கூடிய எந்தவித வேண்டுதலானாலும் நமக்கு உடனுக்குடனே பலிக்குங்கிறது ஐதீகம். அதுவும் மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு பிரம்ம முகூர்த்த நேரத்தை தப்பி தவறி கூட யாருமே தவறவிடாதீங்க. பொதுவாகவே இந்த மாதத்தில் எல்லாருமே கொஞ்சம் தாமதமாக எழுந்திருக்கிறவங்க கூட கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு அதிகாலையிலே கோலம் போட்டு நம்ம சில வீட்டில் பூஜைகள் பண்ணுறது பழக்கம். அப்படி உங்கள் வாழ்க்கையில் எங்களுக்கு இது வரைக்கும் சில காரியங்கள் கை கொடுக்கவே இல்லைம்மா, இல்லாட்டி மற்ற பிரம்ம முகூர்த்தத்துலலாம் நாங்கள் ஏந்திரிச்சு இது மாதிரி விளக்கு ஏற்றிட்டும் கூட எங்களுக்கு சில காரியங்கள் நடக்கவே இல்லை அப்படிங்கிறவங்க கூட இந்த மாதம் முழுக்க, அதாவது இந்த மார்கழி மாதம் முழுக்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம சொல்லுகின்ற சூக்ஷ்மமான முறையில் தீபங்கள் ஏற்றி சில மந்திரங்கள் சொல்லி உங்கள் வழிபாடுகளை வைங்க. நிச்சயம் கைமேல் பலன் கொடுக்கும். ஏன்னா நம்ம சொல்லுகின்ற இந்த மந்திர வழிபாடுகளும் அந்த சூக்ஷ்மமான அந்த தீப வழிபாடும் அந்த நேரம் அதிசக்தி வாய்ந்த பிரம்ம முகூர்த்த நேரமும் எல்லாமே ஒன்றிணைந்து பண்ணுறப்ப நமக்கு 200% நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரங்கிறது அதிகாலையில் வரக்கூடிய 4 மணியிலிருந்து அதிகபட்சமாக 6 மணி வரைக்கும், அதாவது 3:30 ஒரு 5:30 மணிக்குள்ளே உள்ள இடைப்பட்ட நேரம்தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். நம்முடைய வீடுகளை வழிபாடு பண்ணுறவங்க நம்ம ஒரு 4, 4:30 மணிக்கு எந்திரிச்சா கூட போதும். ஒரு 5:30 மணி, அதாவது சூரிய உதயம் நமக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிக்குள்ளே இந்த வழிபாட்டை நீங்கள் முடிச்சிடலாம். இந்த நேரமானது சூரியன் மற்றும் சந்திரன் இணையக்கூடிய ஒரு நேரம். சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த பிரம்ம முகூர்த்தமானது பிரம்மாவுக்கு உரிய ஒரு நேரம் அப்படிங்கிறதுனால தான் நமக்கு நினச்ச காரியத்தை நமக்கு உடனுக்குடனே நமக்கு விரைவாக நடத்தி வைக்கக்கூடிய அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை பெருக்க வைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் சொல்லப்படுது. நமக்கு பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏந்திரிச்சு வழிபடுறவங்களுக்கு எல்லா தெய்வங்களுடைய ஆசைகளும் கிடைக்குங்கிறது தான் நம்பிக்கை. பலருடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரமானது கருதப்படுதுங்க. நமக்கு மொத்தம் 64 முகூர்த்தங்கள் இருக்குது. ஒரு நாளில் 64 முகூர்த்தங்கள் இருப்பதாக நமக்கு சாஸ்திரங்கள் சொல்லுது. இதில் ரொம்ப ரொம்ப முதன்மையான முகூர்த்தம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்தான். இது பிரம்மதேவனுக்குரிய ஒரு நேரமாகவும் எல்லா தெய்வீக சக்திகளும் ஒன்றிணையும் நேரமாகவும் கருதப்படுது. அதனால தான் இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் அதனுடைய பலன் பல மடங்காக பெருகுங்கிற ஒரு ஐதீகம் சொல்லப்படுது. அதனால் எளிமையான ஒரு வழிபாட்டை நம்ம இந்த நேரத்தில் தொடர்ந்து, அதுவும் மார்கழி மாதத்தில் நம்ம செய்கிறப்ப, ஏன்னா மார்கழி மாதம்ங்கிறது தேவர்களுடைய அதிகாலை பொழுது நேரம். அப்படி இருக்கிறப்ப இந்த நேரத்தில் நம்மளும் சில வழிபாடுகள் நம்ம வீட்டில் செஞ்சோன்னா நிச்சயமாக உடனுக்குடனே எவ்வளவு தடைகள், தாமதங்கள், என்னெல்லாம் நமக்கு அதில் பிரச்சனைகள் இருக்கும், இப்படி 30 முக்கோடி தேவர்களுடைய அருள் ஆசையோட நமக்கான அந்த வேண்டுதல்களானது உடனுக்குடனே நமக்கு நடக்குங்கிறதாங்க ஐதீகம். இதற்கு நம்ம வீட்டில் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் எழுந்து குளிச்சுட்டு நம்ம வீட்டில் விளக்கேற்றணும். அதாவது டெய்லி வந்து தலைக்கு குளிக்கலாம், ஆனால் கண்டிப்பாக இது வந்து குளிர் சீசன், எல்லாராலையுமே தலைக்கெல்லாம் குளிக்க முடியாது. அப்படி இருக்கிறவங்க செவ்வாய் வெள்ளிக்கிழமை இல்லாட்டி வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் தலைக்கு குளிச்சுட்டு மற்ற நாட்கள் உடம்பு மட்டும் குளிச்சுட்டு தலைக்கு நம்ம தண்ணி மட்டும் தெளிச்சுட்டு நம்ம தீபத்தை ஏற்றலாம். இப்போ 60 வயசுக்கு மேற்பட்டவங்களாக இருக்கிறாங்க, அப்படி எங்களால் காலையெல்லாம் குளிராக இருக்குது, குளிக்க முடியல அப்படிங்கிறவங்க கை கால் முகம் மட்டும் கழுகிட்டு இந்த தீப வழிபாட்டை நீங்கள் பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக இப்போ நடுத்தர வயது உள்ளவங்க, இப்போ அப்படி இருக்கிறவங்க வந்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறவங்க எல்லாருமே குளிச்சுட்டு மட்டும்தாங்க தீபம் ஏற்றணும். அதுவும் பூஜை அறையில் ஏற்றக்கூடிய விளக்கு குளிச்சு சுத்தபத்தமாக இருக்கிறப்ப தான் ஏற்றினாதான் அதனுடைய பலன்கள் நமக்கு கிடைக்குங்கிறது ஐதீகம். பூஜை அறையில் நீங்கள் எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றலாம், எவ்வளோ வேணாலும் ஏற்றலாம். ஆனால் நம்ம காலையில் ஃபஸ்ட்டு வேலையாக நம்ம வீட்டோட வெளியில் வாசலில் கோலம் தெளிச்சு நம்ம தண்ணி தெளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு போட்டு முடித்த கையோட நிலவாசலில் நம்ம தீபங்கள் ஏற்றி வச்சுட்டு 2 தீபம் ஏற்றலாம். முடியாதவங்க ஒரே ஒரு அகல் தீபம் மட்டுமாச்சும் ஏற்றி வச்சுட்டு அதற்கப்புறம் வந்து தான் நம்முடைய வீட்டுடைய பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றணும். ஏன்னா நமக்கு இந்த 30 முக்கோடி தேவர்களும் நம்ம அந்த நேரத்தில் இருக்கிறதுனால இப்படி கோலம் போட்டுட்டு நம்ம வீட்டுக்கு அந்த நிலவாசல தீபங்கள் ஏற்றுறப்ப அவங்க எல்லாருமே சேர்ந்து நம்ம வீட்டுக்குள்ளே எல்லா தெய்வங்களும் நம்ம வீட்டுக்குள்ளே வருவதாக, பூஜை அறைக்கு வருவதாக ஐதீகங்கள் இருக்குது. அதனால தான் ஃபஸ்ட்டு நிலவாசல தீபங்கள் ஏற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு வீட்டோட பூஜை அறையில் நம்ம தீபம் ஏற்றணும். இப்படி பூஜை அறையில் நம்ம தீபங்கள் ஏற்றுறப்ப சில மந்திரங்களையும் சொல்லி இந்த மார்கழி பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம வழிபடுறப்ப அந்த வேண்டுதல்களானது உடனுக்குடனே பலிதமாகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. நம்ம வீட்டில் பூஜை அறையில் சின்னதான ஒரு விரிப்பு ஏதாவது ஒன்று விரிச்சுக்கோங்க. விரிச்சதுக்கப்புறமேட்டு கிழக்கு அல்லது வடக்கு முகமாக நீங்கள் உக்காந்துட்டு இந்த நேரத்தில் தட்சிணாமூர்த்திக்கான ஒரு மந்திரம், இந்த ஸ்லோகத்தை 11 முறை நம்ம சொல்லி நம்ம வழிபடணும். அதே மாதிரி நம்ம தீபங்கள் ஏற்றுறப்ப விளக்கு வைக்கிறப்ப இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம் வந்து இருக்குது. இதை வந்து நம்ம 3 முறை சொல்லி விளக்கேற்றணுமா. இந்த மந்திரங்களை எல்லாம் சொல்லிட்டு உங்களுக்கு என்ன ஒரு வேண்டுதல் இருக்கோ, ஒரு திருமணமாக இருக்கலாம், இல்லை ஒரு குழந்தை பாக்கியம், வேலை, படிப்பு, இல்லாட்டி ஃபினான்ஷியல் பிரச்சனை, ஒரு கடன் பிரச்சனை, அப்படி எந்த காரியம் உங்களுக்கு கை கூடணுமோ அதில் ஏதாவது ஒரே ஒரு விஷயங்கள் மட்டும் நீங்கள் நல்ல மனசார வேண்டி நீங்கள் இந்த ஒரு வழிபாட்டை, இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கணும். இப்படி தொடர்ந்து நம்ம டெய்லி விளக்கேற்றி இப்படி மந்திரங்களை நீங்கள் சொல்லிட்டு வந்தால் ஒன்று இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ளவாச்சும் நமக்கு இதற்கான நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இல்லாட்டி சிலருக்கு ஒரு வாரத்திலேயே உங்களுடைய வேண்டுதல்களானது நமக்கு நடப்பதற்கான அந்த வழிகளானது கண்டிப்பாக பிறக்கும். இதில் இன்னொரு சூக்ஷ்மமான ஒரு மந்திரம் இருக்குது, பிரம்மனுடைய காயத்ரி மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கான நேரத்தில் பிரம்மனுக்கான ஒரு காயத்ரி மந்திரத்தை நம்ம சொல்லி வழிபட்டு வந்தோன்னா நம்முடைய தலையெழுத்து, அந்த தலைவிதியையே நமக்கு வந்து யார் எழுதுறான்னு கேட்டிங்கன்னா பிரம்மதேவர் தான். அந்த தலைவிதியையே மாற்றக்கூடிய சக்தி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்லக்கூடிய பிரம்ம காயத்ரி மந்திரத்துக்கு இருக்குங்கிறது தான் ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த தட்சிணாமூர்த்தியுடைய ஸ்லோகம் சோமம் ஆனந்தம் சம்போதம் சோமார்க்க கிருதம் சேகரம் தக்ஷணாபிமுகம் வந்தே ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி மாசிரையே. இந்த மந்திரத்தை 11 முறை நீங்கள் சிரமம் பார்க்காம சொல்லி நம்ம வழிபடணும். அதே மாதிரி தீபம் ஏற்றும் போது இல்லாட்டி தீபம் ஏற்றி முடிச்சதுக்கப்புறமேட்டு உட்காந்து 3 முறை அல்லது ஒரு முறை இந்த தீபத்துக்கான இந்த ஜோதி மந்திரம் சுபம் பவது கல்யாணி ஆயுர் ஆரோக்கிய சம்பதாம் மம சத்ரு விநாசாய தீபஜோதி நமோஸ்துதே. இந்த மந்திரத்தை நம்ம வந்து சொல்லி வழிபடுவதன் மூலமாக நம்முடைய வேண்டுதல்கள் நடக்கும். குடும்பத்தில் எல்லா ஒரு சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையில்லாமல் நமக்கு கிடைக்குங்கிறது தாங்க ஐதீகம். இதோடு கூட நம்மளுடைய பிரம்ம காயத்ரி மந்திரம், இந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் உட்காந்து சொல்கிறதுங்கிறது அதி விசேஷமான பலன்கள் கிடைக்கும். முடியுங்கிறவங்க அப்படி பண்ணுங்க. முடியாது, காலையில் நேரம் ரொம்ப டைம் எங்களுக்கு ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க நம்ம 3 முறை இல்லாட்டி ஒரே ஒரு முறையாச்சும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. பிரம்ம காயத்ரி மந்திரம் ஓம் வேதாத்மகாய வித்மஹி ஹரண்ய கர்ப்பாய தீமஹி தன்னு பிரம்ம பிரசோதயாத். இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சக்தி வாய்ந்த நேரத்தில், அதுவும் இந்த மார்கழி மாத பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் சொல்லி உங்களுடைய வேண்டுதல்களை கோரிக்கைகளை வைங்க. 33 கோடி தேவர்களும் எல்லாருடைய ஆசீர்வாதத்தோட இந்த நேரத்துடைய சக்தியோடு உங்கள் வேண்டுதல்கள் உடனுக்குடனே பலிதமாகுங்க. நம்பிக்கையோடு இந்த வழிபாடுகளை செய்யுங்க. கூடுதலாக நம்ம விளக்கு ஏற்றுறப்ப குடும்பத்தில் நிறைய பேருக்கு இந்த ஃபினான்ஷியலாக நமக்கு நல்ல ஒரு பணவரவு கிடைக்கணும், நல்ல குடும்பத்தில் நல்ல ஒரு தங்கம் பெருக்கணும், வெள்ளி பெருக்கணும், இப்படி பணங்கள் வருமானங்கள் எல்லாம் பெருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த விளக்காக இருக்கட்டும், காமாட்சி விளக்கோ அகல் விளக்கோ வெள்ளி விளக்கோ எதுவாக இருந்தாலும் அந்த விளக்கில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்னதான தங்கம், வெள்ளி இல்லாட்டி செம்பு ஏதாவது ஒரு உலோகத்தை அந்த விளக்கில் போட்டுட்டு ஒரு ரூபா காயின் மட்டும் போட்டு நீங்கள் வந்து நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி வந்தோன்னா வீட்டில் நல்லபடியான ஒரு சுபிக்ஷம் அல்ல அல்ல குறையாத அளவுக்கு பணமானது சேர்ந்து கொண்டே இருக்குங்கிறது தாங்க ஐதீகம். விளக்கை நம்ம சுத்தப்படுத்துகிறப்ப உள்ளே இருக்கக்கூடிய அந்த காயின், இந்த தங்கமோ வெள்ளியோ செம்போ என்ன காய் இது போட்டிருக்கீங்களோ அதை எடுத்துகிட்டு சுத்தப்படுத்திட்டு திருப்பி நம்ம அதையே போட்டு கூட விளக்கேற்றிட்டு வரலாம். இப்படி செஞ்சு வந்தோன்னா குடும்பத்துக்கு நல்லபடியான ஒரு மகாலட்சுமி யோகம், அதுவும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எல்லா தெய்வத்துடைய அருளோடை நமக்கு எல்லாமே கிடைக்கும். மார்கழி மாதத்துடைய இந்த சக்தி வாய்ந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. உங்கள் வேண்டுதல்களும் பலிதமாகும். நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றம், ஒரு அசுர வளர்ச்சி, குடும்பத்தில் எல்லாமே நல்லபடியாக நடக்கிறத நம்மளே கண்கூட பார்க்கலாம். நம்பிக்கையோடு இந்த வழிபாடுகளை செய்யுங்க. என்றைக்குமே உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த பதிவானது நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் பிரம்மதேவரே நமக இல்லாட்டி பிரம்மாவே போற்றி அப்படி ஏதாவது உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள், உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குமோ அந்த சாமியினுடைய பெயரை பதிவிடுங்க.
நிச்சயம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துடைய அருளானது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவானது நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.